Sai Sakthi jothidam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு செப்டம்பர் மாத ராசி பலன். செப்டம்பர் மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கும்பராசி காலபுருஷ தத்துவப்படி பதினொன்றாம் ராசியான கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் டீட்டெயில் தெளிவாக பார்க்க போகிறோம். கும்பராசி, உங்கள் ராசிநாதன் சனி சொந்த வீட்டில் இருக்காருங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. ராசிக்கு நாலாம் இடத்துல குரு ரிஷப ராசியில் இருக்காங்க. அஞ்சாம் இடத்துல செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானத்துல மிதுன ராசியில் இருக்காங்க. உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் சிம்ம ராசியில் இருக்காங்க. ஆறாம் இடத்துல புதன் கடக ராசியில் இருக்காங்க. எட்டாம் இடத்துல சுக்கிரன் கேது கன்னி ராசியில் இருக்காங்க. இதுதான் இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ஒன்னாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். பதினெட்டாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதம் கும்பராசி நேயர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மசனியில கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. சதய நட்சத்திரக்காரங்க மன உளைச்சல்ல இருக்கீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஓரளவு கொஞ்சம் வெளியே வந்திருக்கீங்க. ஆனால் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு பாதிப்பு இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. கவனமாக இருக்கணும், சரிங்களா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன உளைச்சல், மன மன போராட்டத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. மனசுல நிம்மதி கிடையாது. ஏதோ உங்களை போட்டு அழுத்துற மாதிரி இருக்கு உங்களுக்கு. என்னன்னே தெரியலைங்க சார், சுறுசுறுப்பாக இருந்தோம், ரொம்ப டவுன் ஆகிட்டு இருந்தாங்க. நல்ல தொழில் வேலைக்கு போயிட்டு இருந்தோம், நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தோம், அப்படியே டவுன் ஆகிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே எங்கள் வாழ்க்கை மாறிடுச்சு, தலைகீழ மாறிடுச்சு. நிறைய கும்பராசி நேயர்களோட வாழ்க்கை அப்படி தாங்க போயிட்டு இருக்கு. நல்லா இருந்தீங்க, நல்லா தொழில் பண்ணிட்டு நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு நல்லா வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க. ஆனால் வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் உங்களுக்கு இல்லை. கரெக்டாக வேலைக்கு போனீங்க, கரெக்டாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, ரொம்ப டவுன் ஆகிட்டீங்க. பணப்பிரச்சனை, மன உளைச்சல் அதிகம், ஏதோ ஒன்று தடங்களாக போயிட்டு இருக்கு உங்களுக்கு. ஒரு சில பேருக்குலாம் ப்ரொமோஷன் கிடைக்கல. உங்களுக்கு அப்புறம் வந்தவங்களுக்குலாம் ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சு, உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல. மன மன வேதனையில் இருக்கீங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடையாது. வேலை செய்கிற இடத்துல டென்ஷன் பண்ணுறாங்க, உங்களை டார்ச்சர் கொடுக்குறாங்க. எதிரி உங்களுக்கு சுற்றி உங்களை எதிரி உங்களை வந்து உங்களை வளர விடாமல் தடுக்கிறாங்க. அப்படிதான் உங்கள் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. மன அழுத்தத்துலையும் ஒரு ஒரு அழுகையிலுமே தான் உங்கள் வாழ்க்கை போய் அழுதுட்டு தான் இருக்காங்க. கும்பராசி நேயர்கள் ஒரு அழுகையாக தான் போயிட்டு இருக்கு, அழுதுட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லலாம். வாய் விட்டு கண்ணீர் விட்டு அழுது புலம்பிட்டு இருக்காங்க நிறைய கும்பராசி நேயர்கள். நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்குங்க. அதனால் கவனமாக இருங்க, யாரையும் நம்பாதீங்க. இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் சமாளிக்கிற மாதிரி இருக்கு. பெரிய அளவுக்கு கொஞ்சம் பாதிப்பு இருக்காது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் நல்லா இருக்கு. என்ன காரணம்னா உங்களுக்கு பாக்கியாதிபதி சுக்கிரன் அதிர்ஷ்டஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் வர்றாரு. நிலைமை சமாளிக்க முடியும் கண்டிப்பாக, சரிங்களா? ராசிநாதர் ராசியில் இருக்காரு. சனி வக்ர நிலையில் இருக்கிறனால சின்ன சின்ன குழப்பம் ஏற்படும், மன உளைச்சல் வரும். கவனமாக இருக்கணும். யாரையும் நம்ப வேண்டாம். லவ் பண்ணிட்டு இருக்கவங்க கவனமாக இருங்க. பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க அளவுக்கு அதிகமாக முதலீடு போடக்கூடாது.
நண்பர்கள் விஷயத்துல கவனமா இருங்க, கூட்டுத்தொழில் விஷயத்துல கவனமா இருங்க. சரிங்களா? ரெண்டாம் இடத்துல ராகு, பண விஷயத்துல கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும். என்ன காரணம்னா ராகு வந்து ஆசை வார்த்தை காமிச்சு மோசம் பண்றக்கூடிய கிரகம் ராகு தான். அவர் குடும்பஸ்தானத்தில் இருக்கார். யார்ட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாந்துருவீங்க. பேச வேண்டிய வார்த்தையில் பேச்சிலையும் கவனமா இருங்க. என்ன வார்த்தை பேசுறீங்களோ கவனமா பேசணும். ஏன்னா ரெண்டில் இருக்கிற ராகு வந்து கோவப்பட்டு அவசரப்பட்டு பேசிடுவீங்க, அப்புறம் ஏன்டா நம்ம பேசணும்னு ஃபீல் பண்ணுவீங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? மூணாம் அதிபதி செவ்வாய், முயற்சி ஸ்தானாதிபதி செவ்வாய் அஞ்சாம் இடத்துல இருக்கு. அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். முயற்சி பண்ணுங்க. வேலை இல்லாமல் இருக்கவங்க முயற்சி பண்ணுங்க, வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ராசிநாதன் ராசியிலிருந்து வக்ரமாகறதுனால கொஞ்சம் அவசரப்பட்டு ஆ ஆக்ரோஷப்பட்டு அவசரப்பட்டு முடிவெடுக்கிற மாதிரி வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரும் எடுத்தெறிஞ்சு பேசியிருக்கக்கூடாது, கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ புதன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு வர்றார். உங்கள் ராசிக்கு வந்து யோகாதிபதி புதன் அவர் ஏழாம் இடத்துக்கு வர்றது அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க முயற்சி பண்ணுங்க, நல்ல ஒரு வரன் அமையும். ஏழரை சனியில் ஜென்ம சனியில் கல்யாணம் நடக்கும். அஷ்டம சனியில் தான் சில பிரச்சனைகள் கொடுக்கும். அந்த ஜென்ம சனி சில நல்ல விஷயங்களை ஏற்படுத்தும். மன உளைச்சல் கொடுத்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் கொடுத்தாலும் இந்த திருமணம் புத்திரபாக்கியம் இதெல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி பாருங்க, சூரியன் ஒரு ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு மறைகிறார். குருவோட பார்வையில் இருக்கார். கணவன் மனைவி ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு போகும். குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரதான் செய்யும். கவனமா இருங்க. ஏன்னா ஏழாம் அதிபதி எட்டுல மறைகிறார், ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். குடும்பத்துல நிம்மதி கிடையாது உங்களுக்கு. மன போராட்டத்தில் இருக்கீங்க, மன உளைச்சல் இருக்கீங்க. வீட்டுக்கு போனாலே வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போனாலே பிரச்சனை தானே. யாரோ யாரோ சொல்லி ஏதோ ஒன்று பண்ணி உங்களுக்கு பிரச்சனை உண்டாக்கிடுறாங்க. அதான் உண்மை. சரிங்களா? அதனால யாரையும் நம்பாம இருங்க. அதனால முன்னாடி சொன்னேன், யாரையும் நம்பாம இருங்க. கணவன் மனைவிக்குள்ள ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணி யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து போறது ரொம்ப ரொம்ப நல்லது. சுக்கிரன் பாருங்க, உங்க ராசிக்கு யோகாதிபதி பாக்கியாதிபதி சுக்கிரன் அவர் நாலாம் இடத்துக்கு அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு வர்றதுனால அதிர்ஷ்டம் கிடைக்கும். பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்கும் உங்க வாழ்க்கையில. ஆரம்ப பகுதி கொஞ்சம் அப்படியே சுமாராக போகும். பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் சில சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் நடக்கிறது உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் கும்பராசி நேயர்கள் உங்க வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட அதை சமாளிப்பீங்க. புதுசாக சில நல்ல விஷயங்கள், புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள், அது வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் ஒரு சில பேர்த்துக்கு. ஏன்னா சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வர்றதுனால நல்லது நடக்கும். ஒரு சில பேருக்கு அப்பா மூலமாக உதவி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். படிக்கக்கூடிய மாணவருக்கு நல்லா இருக்குங்க. புதன் நல்ல ஒரு இடத்துக்கு வர்றாரு. புதன் நல்ல ஒரு இடத்துக்கு வரனால படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் போகிறது, வெளி மாநிலம் போகிறது ஒரு நல்ல ஒரு விஷயம்னு சொல்லிடலாம். சரிங்களா? படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஓரளவு கொஞ்சம் நல்லா இருக்கும் இந்த மாதம். என்ன பண்ணக்கூடாதுன்னா யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். சொந்த தொழில வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க வேண்டாம். இந்த மாதம் ஆரம்பிக்கக்கூடாது. சொந்த தொழில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துக்கு குரு பார்க்கறதுனால சொந்த தொழில் ஓரளவுக்கு நல்லாவே போயிடும். வேலையை வந்து இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க, ரொம்ப முக்கியம். நான் ஒவ்வொரு மாதம் நான் சொல்லிட்டு இருக்கேன், இருக்கிற வேலையை ஜென்ம சனியில் விட்டுட்டீங்கன்னா மன உளைச்சல் அதிகமாகும். இப்போ நீங்கள் செஞ்சுட்டு இருக்க வேலையிலவே சில பிரச்சனைகள் வரும், வந்துட்டு இருக்க ஒரு சில பேர்த்துக்கு. வேற வேலைக்கு போனீங்கன்னா இதை விட அதிகமாக பிரச்சனை வரும், நிறைய டார்ச்சர் கொடுப்பாங்க உங்களுக்கு, உங்களை வளர விடாமல் தடுப்பாங்க. அதனால இருக்கிற வேலையை விட்டுற வேண்டாம். சொந்த தொழில் புதுசாக ஆரம்பிக்க வேண்டாம். அது நம்ம ஜென்மசனி முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க அந்த பக்கமே போயிடாதீங்க. ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி பணத்தை போட்டு ஏமாந்துடாதீங்க. ரொம்ப கவனமாக இருங்க. பண விஷயத்தில் கவனமாக இருங்க, குடும்ப விஷயத்தில் கவனமாக இருங்க, பேச வேண்டிய பேச்சில் கவனமாக இருங்க. இதை நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. உங்கள் லைஃப் அப்படியே ஸ்மூத்தாக போயிடும். சரிங்களா? கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாதம் யோகாதிபதி பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் வரனால அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய மாதம் தான். பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தால் கூட சின்ன சின்ன நல்ல விஷயங்கள், சில அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி வெளிநாடு போகலாமான்னு ஒரு சில பேர் கேட்குறீங்க. வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். வெளிநாட்டில் இருந்த அந்த தடங்கள் தாமதம் உங்களுக்கு விலகும். பாஸ்போர்ட் வச்சிருக்கவங்களுக்கு விசா கிடைக்கிறது, பிஆர் கிடைக்கிறது, இதெல்லாமே ஒரு சில பேத்துக்கு, எல்லாத்துக்கும் கிடைச்சிடாத, ஒரு சில பேருக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா எட்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. எட்டாம் இடத்தை குரு பார்த்து பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால பரதேச வாசம், வெளிநாட்டு பிரயாணத்துக்கு உண்டான அமைப்பு இதெல்லாம் சாதகமாக இருக்குங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி பண விஷயத்துல கவனமா இருங்க. உங்களுக்கு மன உளைச்சலோடு இருக்கீங்க, மனசுல நிம்மதி கிடையாது, ஏன்டா வாழ்றங்கிற மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை போயிட்டு இருக்கு அப்படிதான் தோண்டிட்டு இருக்கு உங்களுக்கு. ஒரு சில பேருக்கு விரக்தி ஆயிடுச்சு, வாழ்க்கையே வேண்டாங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. கவலைப்படாதீங்க, இது ஒரு காலம்தான். சரிங்களா? நல்ல காலம் உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. அடுத்த வருஷத்துலலாம் பாருங்க, ஜென்மசனி உங்களை விட்டு கம்ப்ளீட்டாக விலகிடும். அடுத்த வருஷம் மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து உங்களை பிடிச்ச ஜென்மசனி, உங்களை பிடிச்ச அந்த இருட்டு உங்களை விட்டு விலகும். ஆனால் இந்த செப்டம்பர் மாதம் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய நல்ல மாதமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் நல்ல ஒரு இடத்துக்கு வர்றாரு, செவ்வாய் ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கிறாரு, புதன் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வரனால ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இருக்கும். நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. யாரையும் நம்பாம இருங்க, பொறுமையாக இருங்க, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. இந்த செப்டம்பர் மாதம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. சரிங்க. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ராசிக்குண்டான பொது பலன், பொது பலன் தான் நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? அவங்கவுங்க சுய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். ராசி பலன் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் பேசும். அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். சரிங்களா? ராசிங்கிறது சந்திரன் வச்சு நம்ம பார்க்குறோம். சந்திரன் என்ற வீட்டதிபதி தான் ராசிநாதன் சொல்கிறோம். ராசிங்கிறது உடல், மனோகாரகன் உடல்காரகன் சந்திரன். லக்னம்ங்கிறது உயிர், ஆன்மா. அப்போ உங்கள் உடல் எப்படி இயங்கிட்டு இருக்கு, உங்கள் எண்ணம், புத்தி, சிந்தனை இது எப்படி போயிட்டு இருக்குன்னு நம்ம ராசி பலன் வச்சு பார்க்குறோம். உங்கள் ஆன்மா எப்படி இயங்கிட்டு இருக்கு, என்ன கொடுப்பனையில் இருக்கீங்க, நீங்கள் எதை அனுபவிக்க இந்த பிறவியில எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும், நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, லைஃப்ல இனிமேல் என்னென்னலாம் நடக்கும், இது எல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துராது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் பாருங்க, ஒரு சில பேருக்கு அப்படியே நடக்கும். இப்போ நான் சொன்ன பலன், பொது பலன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே அக்யூரேட்டாக ஒரு சில பேத்துக்கு நடக்கும். ஒரு சில பேத்துக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். நீங்கள் சொன்னீங்க சார் நல்லதுன்னு சொன்னீங்க, ஆனால் எதுவுமே நல்லது நடக்கல, அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குது. அதுக்கு என்ன காரணம்னா அவங்கவுங்க ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அவங்கவுங்க ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் பிரச்சனை இருக்கிறனால தான் அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள், என்ன வயசில் இருக்கீங்க, உங்கள் ஏஜ் என்ன, என்ன ஏஜில் இருக்கீங்க, அதுக்கு என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, என்னென்ன விஷயங்கள் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, அதாவது அதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? கோச்சார பலன் வந்து நம்ம பொதுவாக பார்க்குறோம், ஜென்ரலாக நம்ம பார்க்குறோம். ஜாதகம் சுய ஜாதகம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? உங்கள் சுய ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், என்ன தொழில் பண்ணலாம், வேலைக்கு தான் போகணுமா, சொந்த தொழில் பண்ணலாமா, திருமணம் எப்போ நடக்கும் உங்களுக்கு, புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், வேலையில் மாற்றம், ப்ரொமோஷன், பதவி உயர்வு, வெளிநாட்டு பிரயாணம், அதே மாதிரி சொத்து சேர்க்கை, வீடு எப்போ வாங்கலாம், வாகனம் எப்போ வாங்கலாம், வீடு எப்போ மாற்றலாம், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களோட அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் உங்களுக்கு பதில் கிடைச்சிரும். சரிங்களா? ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்துக்குங்க, நம்ம எல்லாமே அக்யூரேட்டாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.